தங்கமே தங்கம்னு கூப்பிடுவ தாயே ஓயாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம. தங்கமே தங்கம்னு கூப்பிடுவ தாயே ஓயாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம. தத்தளிக்க என்ன விட்டு தனியா நீ போன, தாய் பாசம் இல்லாம ஏங்குறேனே நானே. ஒருவேளை சோறு கூட நான் உழைச்சி போடல, நித்தம் உந்தன் நினைப்பால கை சோறு கூட இறங்கல. ஒருவேளை சோறு கூட நான் உழைச்சி போடல, நித்தமும் நினைப்பால கை சோறு கூட இறங்கல. தங்கமே தங்கம்னு கூப்பிடுவ தாயே ஓயாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம. என்ன நீ தவிக்க விட்டு எங்கத்தான் போன அம்மா, உன்னப்ப பொத்தி பொத்தி நானுமே வாழுறம்மா. என்ன நீ தவிக்க விட்டு எங்கத்தான் போன அம்மா, உன்னப்ப பொத்தி பொத்தி நானுமே வாழுறம்மா. சுல்லோசு நீ அம்மாவா வாச்சதுக்கு என்ன தவம் செய்தேனோ உன் வயத்தில் பிறந்ததற்கு. சுல்லோசு நீ அம்மாவா வாச்சதுக்கு என்ன தவம் செஞ்சேனோ உன் வயத்தில் பிறந்ததற்கு. நீ வேண்டாத தெய்வம் இல்ல வெள்ளித்திரை நானழிக்க, நாடஞ்சி வருகையில பார்க்க நீ கூட இல்ல. அட காக்கும் கோழியை போல் என்ன சுமந்து திரிஞ்சாயே, அனுதினமும் உன்னை காக்க பக்கத்தில நான் இல்லையே. ஊ ஊ, ஊ, கழுவற தண்டனையா தினந்தோறும் வாழ்ந்து வந்து மறுவாழ்வு கிடைக்கலையே, போயிட்டியே நான் உடைஞ்சேன். கழுவற தண்டனையா தினந்தோறும் வாழ்ந்து வந்தேன், மறுவாழ்வு கிடைக்கலையே, போயிட்டியே நான் உடைஞ்சேன். நான் வந்து அழுவுறேனே கதறல் சத்தம் கேட்கலையோ, தாயே நீ என்ன விட்டு எங்குத்தான் போயிட்டியோ. நான் வந்து அழுவுறேனே கதறல் சத்தம் கேட்கலையோ, தாயே நீ என்ன விட்டு எங்குத்தான் போயிட்டியோ. வேக்காட்டு வெறுப்புல நீ விறகு கட்டு சுமந்து வர, வழிக்குத்தான் நான் விடுக புடவ துணியே நீ கொடுப்பு. அஞ்சு பைசா கையில தந்து பள்ளிக்கூடம் அனுப்பி வைப்பு, ரீலு வாங்கி படம் காக்க பார்த்து நீயும் ரசித்து நிப்பு. அஞ்சு பைசா கையில தந்து பள்ளிக்கூடம் அனுப்பி வைப்பு, ரீலு வாங்கி படம் காட்டு பார்த்து நீயும் ரசித்து நிப்பு. போயிட்டு வரமான்னு உன்னை பார்த்து சொல்லி வந்தேன், நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டு. போயிட்டு வரமான்னு ஒரு வார்த்தை சொல்லி வந்தேன், நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டு. தங்கமே தங்கம்னு கூப்பிடுவ தாயே ஓயாம, எங்குமே காணலையே ஓன் தடம் தெரியாம. தத்தளிக்க என்ன விட்டு தனியா நீ போன, தாய்ப்பாசம் இல்லாம ஏங்குறேனே நானே. ஒருவேளை சோறு கூட நான் உழைச்சி போடல, நித்தம் உன் நினப்பா கை சோறு கூட இறங்கல. ஒருவேளை சோறு கூட நான் உழைச்சி போடல, நித்தம் உன் நினப்பால கை சோறு கூட இறங்கல. தங்கமே தங்கம்னு கூப்பிடுவ தாயே ஓயாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம, எங்குமே காணலையே உன் தடம் தெரியாம.